பசி பிறந்ததும் ருசி பிறந்தது, ருசி பிறந்ததும் பசி பிறந்தது. பசி எடுத்ததா? மகிழ்ச்சியாக சாப்பிட்டீங்களா? ஐயா, டெய்லி எங்கள் சொந்தக்கார மாதிரி கேட்குறீங்களே, ஒரு நிகழ்ச்சியில் கூட இந்த வார்த்தை இல்லாமல் வரலையே. வராது, வரும். புரியுதுங்களா? நிறைய மந்திரங்களை சொல்லித்தரல. ஒரு குருநாதர்கிட்ட போயிட்டீங்கன்னா 1 கோடி பேர் அவங்க தலையெழுத்து பாவம் பரிதாப நிலையில் இருக்கிறாங்க. ஒரு மந்திரத்தை சொல்லிடுவார், வாழ்நாள் முழுதான் அடிமையாக இருந்து சொல்லுங்க இந்த மந்திரத்தையே. பாவம் அவங்களெல்லாம். நானும் அது மாதிரி அடிமையாக இருந்து கிழக்கு ஒரு குருநாதர் அவர்கிட்ட போனோம்னா அவர் ஒரு மந்திரத்தை சொல்கிறாரு, வாழ்நாள் முழுதும் அதையே சொல்லணும். மேற்கு ஒரு குருநாதர்கிட்ட போனால் அவர் ஒரு மந்திரத்தை கண்டுபிடிச்சி வச்சுக்கிறாரு, அதையே சொல்லணும், வேற எதுவும் சொல்லக்கூடாது. அங்கே தெற்கு ஒரு குருநாதர்கிட்ட போனால் அவர் ஒரு மந்திரத்தை வச்சுக்கிறார், அங்கே போனதான் அந்த வேஷம் போடணும். வடக்கு அங்கே ஒரு ஆசிரமங்குது, அங்கேயும் இருந்தால் அவர் ஒரு மந்திரம். இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடத்துல போகும்போது ஒரு மந்திரத்தை சொல்லிட்டா பாவம் அவங்களோட நிலைமை. அந்த மந்திரத்தையே வாழ்நாள் முழுவதும் சொல்லணும். அதிலேருந்து தப்பித்து வெளியே வந்தவன் தான் பசி உணவு மகேந்திரன். சரி, சப்ஜெக்டுக்குள்ளே போவோம். நிகழ்ச்சி சூப்பராக இருக்கும். இப்போது காட்டில் வாழுகிறான் மனிதன், அவன் இயற்கையை வணங்குகிறான். எப்படி மனிதர்கள் காட்டில் வாழுகிறார்கள், இயற்கையை வணங்குகிறார்கள். நாட்டில் மனிதர்கள் வாழுகிறார்கள், கடவுளை வணங்குகிறார்கள். எப்படி கடவுளை வணங்குகிறார்கள்? காட்டில் அவங்க வெறும் இயற்கை தான் வணங்குவாங்க. ஏன்னா அவங்கள யாருமே கெடுக்கலை, அவர்களையும் அவரும் கெட்டு போல, மற்றவங்களையும் அவங்க கெடுக்கலை. ஏன் குருநாதரை நான் அதிகம் இது மாதிரி பேசணும்னு இப்போ புரியுதா? இதே மனிதன் காட்டில் பிறக்கும் பொழுது யாரையும் ஏமாத்தலை பற்றியா? இதே நாட்டில் பிறந்ததும் மனிதர்கள் கடவுளை வணங்கு, இதை வணங்கு, அதை வணங்குன்னு சொல்லி ஏமாத்துறாங்க. புரியுதா? பிரச்சனை தானே வருது, கடவுள் பேரத்தவ சண்டை தானே வருது. புரியுதுங்களா? ஏதா கடவுள் நிலையில் பூமியில் உள்ள 800 கோடி பேரும் ஒரே கடவுளை 800 கோடி பேரை ஏற்றுக்க சொல்லுங்க பாருங்க. அது மாதிரி ஒரு கடவுளை நீங்கள் சொல்லிடுங்கள். அந்த கடவுள் 800 கோடி பேரும் ஏற்றுக்கொண்டால் நானும் ஏற்றுக்கொள்கிறேன். அதை உலக மக்களுக்கு போதிப்போம். ஆழ்ந்து சிந்திங்கள். நன்றி, மகிழ்ச்சி.